அக்டோபர் 5ஆம் தேதி முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்பொழுது மிக பிரம்மாண்டமாக கீழ்கட்டளையில்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
ஒரு பெண் என்ன தேதியில், என்ன கிழமையில, என்ன மாசத்துல ருது ஆகிறாங்களோ பிறக்கிற குழந்தை கணவர் 100க்கு 90% அமைவாங்க.
ம். ஓகே.
இது போன ஜென்மத்தோட சம்மந்தப்பட்டது. அந்த ருது ஜென்ம விதி தான் உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதனுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கும், தலையெழுத்தை தீர்மானிக்கும். போன ஜென்மத்துக்கும் இந்த ஜென்மத்துக்கும் உரிய சம்பந்தத்தை இந்த அகில உலகத்துக்கே எடுத்து சொல்லும்.
இந்த ருது ஜென்ம விதி அப்படிங்கிறதுல ஒருத்தவங்களுக்கு திருமணம் ஆகுது, அந்த ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அதே தேதியிலயோ இல்ல மாசத்துலயோ வந்து குழந்தை பிறக்குது. ஸோ இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
அவங்க வாழ்க்கையில பணம், பேருப்புகள், சொத்து, சுகம் நல்லா வளரும்.
ஓகே.
சரிங்களா? முக்கியமாக பிறக்கிற குழந்தை அந்த வம்ச வர்க்கத்தோட சரித்திரத்தையும் தலையெழுத்தையும் மாற்றி போடும். நீங்கள் அம்மா வயிற்றுல கருவாகி பிறக்கும் போதே உங்களுடைய 30வது வயசுல ஒரு புதுசாக ஒரு நாய்க்குட்டியை எடுத்து வளர்த்தணும், அந்த நாய்க்குட்டிக்கு இந்த பேர் வைக்கணும், அந்த நாய்க்குட்டியால் வெளியில் வண்டியில் போகிற யாரோ ஒருத்தர் அடிபட்டு கீழே விழுகணுங்கிறது அப்போவே தீர்மானிக்கப்பட்டது. 108 பிண்டம், 234 புவனம், 1008 அண்டம், இவை அனைத்தும் இசைந்த சப்த சதல அதல விதல சுதல பாதாள மகாதல தராதல ஈரேழு 14 லோகம், 33 கோடி தேவர்கள், 8000 ரிஷிமார்கள், கருடர், கம்புருடர், சித்த வைத்தியர் ஆகியோர் பயந்து வியந்து கண்டு நடுங்கும் பூர்வீக மண்ணிலே பதிந்திருக்கும் பாதாள பைரவ தேவி இல்ல பைரவ தேவர் இவங்களுடைய வருகை தான் ஜாதகம்.
ம்.
ஒரு பெண் ருதுவாகிற நேரம் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஏன்னா மேடம், இந்த அமைப்பு தான் வந்து அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆண்களோட தலையெழுத்தை தீர்மானிக்கும்.
ஓகே.
அப்படின்னா அது அப்பாவா இருக்கட்டும், கூட பிறந்த அண்ணா தம்பியா இருக்கட்டும், அவங்களுக்கு வர கணவராக இருக்கட்டும்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளுவ ஜோதிடர் மணிராஜா அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம்.
சார் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
ஸோ வள்ளுவ ஜோதிடம் பற்றி நிறைய தகவல்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. இப்போ பொதுவாக இந்த காலகட்டத்தில் பெண்களுடைய ஜாதகம் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க நிறைய பேர். தோஷங்களாக இருக்கட்டும், இல்லை திருமண பொறுத்திருக்காகட்டும், நிறைய பிரச்சனைகளை வந்து பெண்கள் வந்து அதிகமாக சந்திக்கிறாங்க அப்படின்னு பெண்கள் ருது விதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக மேடம். அதாவது ருது ஜென்ம விதி அப்படின்னு சொல்லுவோம். பெண்களுக்கு மட்டுமே 3 விதமான விதி இருக்குது.
ம்.
அது என்னென்னா, முதல்ல ஒரு குழந்தை அம்மா வயிற்றுல கருவாகும் போது அந்த ஆன்மா வந்து தங்கக்கூடிய இடம், அதுக்கு பெயர் பிரம்மசிஸ்திரம்.
ஓகே. ஓகே.
அது முதல் விதி. ரெண்டாவது ததம். ஒரு குழந்தை அம்மா வயிற்றுல கருவாகி வளர்ந்து முதல் தடவை கைகால் அசைக்கும், அதுக்கு பெயர் ததம்.
ம். ஓகே.
இது ரெண்டு விதி. ஆண்களாக இருந்தால் இது ரெண்டோட முடிஞ்சிடும்.
ம்.
அதுவே பெண்ணாக இருந்தால் மூணாவது ஒரு விதி இருக்குது, அதுதான் ருது ஜென்ம விதி.
ஓகே.
ஒரு குழந்தை அம்மா வயிற்றுல கருவாகும் போதே ரத்தம் எப்போ சதையாக உடலாக மாறுதோ அந்த இடத்த சார்ந்து தான் இந்த விதி தீர்மானிக்கப்படுது.
ம். ஓகே.
சரிங்களா? அப்போது இந்த விதி அப்படிங்கிறது பெண்கள் பெண்ணாக பிறந்தா, ஒரு பெண்ணுங்கிறவ பிறந்ததுலேருந்து வயசுக்கு வர வரைக்கும் குழந்தை தான்.
ம். ம்.
என்னைக்கு பெரிய பொண்ணு ஆகிறாளோ அன்னைக்கு தான் அவருடைய ருது ஜென்ம விதி வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தம்.
ஓகே.
அந்த ருது ஜென்ம விதிங்கிறது எப்படின்னா, ரத்தம் அப்படிங்கிற அம்சத்தால தான் உடலும் உயிரும் ஆன்மா இது உற்பத்தி ஆகுது.
ம்.
இந்த மூணாவதாக விதிக்கப்படுற இந்த ருது ஜென்ம விதிங்கிறது அதே உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் தீட்டாவும் உதிரமாகவும் கழிவாகவும் வெளியேற்றப்படுது.
ஓகே.
இந்த இடம், இதுக்கு பேர் தான் ருது ஜென்ம விதி. இந்த இடம் தான் ஒரு குழந்தை அம்மா வயிற்றுல கருவாகிற சக்தி ஏற்படக்கூடிய அமைப்பு அந்த பெண்ணுக்கு வர செய்யும்.
ம். ஓகே.
ஒரு பெண்ணுக்கு அந்த பெண் அம்மாங்கிற ஸ்தானத்தை அடையிறதுக்கு உண்டான ஆரம்ப புள்ளையார் சொல்லி இதுதான்.
ஆ. ம்.
இந்த அமைப்பை சார்ந்து ஒரு சில அதீத மாற்றங்கள், அபரவிதமான சக்தி அந்த பெண்ணுக்கு கிடைக்கும்.
ஓகே.
ஏன்னா இந்த அகில உலகமே பெண், ஆவதும் பெண்ணு அழிவதும் பெண்ணு.
ம்.
அதனால தான் அர்த்தநாதீஸ்வரர் சிவபெருமான் இருக்கார் இல்லையா, அவரு தன் மனைவி பார்வதியை ஒன்னா ஒரே உடம்புல இணைஞ்சார் இல்லையா, பாதியை கொடுத்தாரு இல்லையா.
ம். தன்னுடைய பாதியா வந்து இணைச்சிட்டேன். ம்.
அது உலகத்தை படைச்ச கடவுளே ஒரு பெண்ணுக்கு பாதியை கொடுக்குறாருன்னா அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, இந்த உலகத்தை படைச்ச ஆண் இந்த கடவுள் சிவபெருமானை விட உயர்ந்தது சக்தி, ஒரு பெண்ணுடைய சக்தி.
ம்.
அந்த ஒரு அமைப்பு தான் அவர் பார்வதி அம்மாவை ஏற்றுக்கிட்டார் இல்லைங்களா.
ஆமா.
அப்போது இந்த பெண் சக்தி அப்படிங்கிறது என்ன ஆகும்னா, இந்த ருது ஜென்ம விதியில் ஒரு பயங்கரமான அர்த்தம் இருக்குது மேடம்.
ஓகே.
அதில் 3 விஷயம் இருக்குது. ஒரு பெண் என்ன தேதியில், என்ன கிழமையில், என்ன மாதத்தில் ருது ஆகிறாங்களோ இந்த அமைப்பில் அவங்களுக்கு ஏற்படுற கணவன் இருப்பார், இல்லை பிறக்கிற குழந்தை இருக்கும்.
ம். ஓகே. ம்.
எப்படின்னா, கணவர் பிறந்த தேதி, பிறந்த கிழமை, பிறந்த மாதத்தில் இருப்பார். இல்லை பிறக்கிற குழந்தை அந்த பெண் ருதுவான தேதி, இல்லை ருதுவான கிழமை, ருதுவான மாதம் இருப்பாங்க.
ஓகே. ஓகே.
இது ஒத்து போனால் இந்த அமைப்பு போன ஜென்மத்தோட சம்மந்தப்பட்டது.
ஓகே. இந்த பூர்வீக பந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுல இது.
பூர்வீக பந்தம் இதில் தொடரும்.
ஓகே.
இது வந்து என்னென்னா, எந்த ராசி நட்சத்திரம் கிரகங்கள் இதில் ஈடுபாடு இல்லை.
ம்.
ஒரு பெண்ணுடைய ருது ஆகிற அமைப்பு ஒருத்தருடைய தலையெழுத்தை எப்படி தீர்மானிக்குது அப்படிங்கிறது இதை வச்சு அவங்களால கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே.
இந்த பதிவை என்னோட நான் பேஜில் இன்ஸ்டாகிராம் பகுதியில் போட்டேன் மேடம்.
ம்.
ஒரு குறைஞ்சது ஒரு 400-500 பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
என்னோட கணவர் என்னோட பிறந்த தேதியில் பிறந்திருக்காரு, என் குழந்தை என்னோட நாளில் பிறந்திருக்கு, எனக்கு கல்யாணம் ஆன மாதம் இந்த நான் ருதுவான மாதம் அப்படின்னு அவ்வளோ பேர் வந்துட்டு இது கமெண்ட் பண்ணி ரிப்ளை பண்ணியிருக்காங்க, மெசேஜ் பண்ணியிருக்காங்க.
ஆ. ம். ஓகே. ஆ.
இப்போ இது என்ன சொல்ல வருதுன்னா மேடம், நம்மளுடைய போன ஜென்மம் இருக்குல்ல, போன ஜென்மத்தை இந்த ஜென்மத்தோட சம்மந்தப்படுத்துறது, அதாவது பூர்வ ஜென்மம்.
ம்.
ஒரு குழந்தை பிறக்குது, இப்போ நீங்களே இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற எல்லா நல்லதுக்கும் நீங்கள் தான் காரணம், எல்லா கெட்டதுக்கும் நீங்கள் தான் காரணம்.
ஓகே. ம். ஆமா.
ஆனால் நீங்கள் பிறந்ததுக்கு யார் காரணம்?
உங்களுடைய அப்பா அம்மா.
ம்.
அப்போ இந்த விதிங்கிறது அப்பா, உங்கள் தாய் தந்தை அவங்க கொடுத்தது. அந்த ஆதிக்கம் தான் இன்னைக்கு உங்களை வழி நடத்துது.
ம்.
அப்போது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கர்ம பலன் அப்படிங்கிற புண்ணியங்கள், உங்களுக்கு விதிக்கப்பட்ட கர்ம வினைங்கிற பாவங்கள், இது ரெண்டையும் எப்படி பிரித்து பார்க்க முடியும்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்காக உங்கள் கூட இருக்கக்கூடிய பெண் தீர்மானிக்கும்.
ம்.
அந்த பெண்ணுடைய சக்தி, அந்த பெண்ணுடைய எனர்ஜி, அந்த ஆறா வந்து இதை தீர்மானிக்கும்.
ஓகே.
ஒரு ஆண் எந்த அளவுக்கு ஒரு சரியான அமைப்பில் போகிறான் இல்லைங்கிற அமைப்பை முடிவெடுக்கக்கூடிய சக்தி அந்த பெண்ணுக்கு தான் இருக்குது.
ஓகே.
அப்படின்னா அந்த பெண்ணுடைய ஆற்றலுக்கு தான் இருக்குது. சொல்லப்போனால் ருது ஜென்ம விதி அப்படிங்கிறது பிறந்த தேதி, பிறந்த கிழமை, பிறந்த மாதம், இதில் பிறக்கிற குழந்தை கணவர் 100க்கு 90% அமைவாங்க.
ம். ஓகே.
இது போன ஜென்மத்தோட சம்மந்தப்பட்டது. இதை சார்ந்து தான் அவங்க 13 விதமான சாபத்தில் என்ன மாதிரியான சாபத்தை சார்ந்து கருவாய் பிறந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வரும்.
ம்.
உங்கள் வாழ்க்கையில் இது நடக்கும், யோசிச்சு பாருங்க.
ஓகே.
ஒருவேளை இது நடக்காதவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க சார்வீக யுகம், சார்வக யுகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குது.
ஓகே.
இந்த யோகத்தில் கருவாய் பிறக்கிற அத்தனை ஆணும் சரி பெண்ணும் சரி, அவங்க ஆன்மா ஒரு தடவை உருவாகும், ஒரு உயிர் ஒரு உடல் பிறப்பெடுக்கும், அதோட அந்த ஆன்மா முத்தி அழிஞ்சிரும்.
ம். ஓகே. அதற்கப்புறம் மறுஜென்மம் கிடையாது.
இது கிடையாது அந்த ஆன்மாக்கு கிடையாது, இல்லை அந்த உடலுக்கு இந்த, அதாவது அவங்களுக்கு இந்த கர்மாவோட தாக்கம் கிடையாது.
ஆ. ம். ம்.
அந்த ஒரே பிறப்பெடுக்கும், அந்த ஒரே பிறப்பில் அந்த ஆன்மா அழிஞ்சிரும்.
ம்.
சரிங்களா? ஆனால் இதுவே இந்த ருது ஜென்ம விதியில் இப்போ நான் சொன்ன பிறந்த நாள், தேதி, கிழமை, இது மூணு அமைஞ்ச ஒருத்தருடைய வாழ்க்கை இருக்குன்னா அது போன ஜென்மத்தில் ரெண்டு பேருடைய பாவ புண்ணியத்தையும் சம்மந்தப்படுக்கும்.
ஓகே. இத வந்து ஜாதக ரீதியா கண்டுபிடிக்க முடியுமா?
ஜாதக ரீதியாக கண்டுபிடிக்க முடியும் மேடம்.
எங்களுக்கு?
அதுதான் ருது ஜென்ம விதி. இப்போ நாங்கள் வந்து வள்ளுவர் ஜோதிடர், பூர்வீக பூர்வீகமாக தலைமுறை தலைமுறையாக ஜாதகம் jothidam பார்க்குறோம்.
ம். ம்.
அதாவது கொங்கணவர் சித்தர் திருவள்ளுவர் அவங்களுடைய ஆதிக்க சார்ந்த ஜாதகம் jothidam பார்த்துட்டு வரோம்.
ஆ. ஆ.
அப்படி இருக்கும்போது ஜாதகத்தில் இருக்க 12 ராசி, லக்னம், 27 நட்சத்திரம், 9 கிரகங்கள், இதை தாண்டி இதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்குது.
ம். ஓகே.
சரிங்களா? நம்ம ஏன் பிறக்கிறோம் ஒரு காரணம் இருக்கும், ஏன் ஆணாக பிறக்கிறோம், ஏன் பெண்ணாக பிறக்கிறோம் ஒரு காரணம் இருக்கும்.
ம்.
இந்த காரணம் அப்படிங்கிறது பிரம்மசிஸ்திர விதி தீர்மானிக்கும்.
ஓகே.
சகானம் தகானம் அப்படின்னு ரெண்டு திசை இருக்குது. இந்த திசை தான் ஆணா பெண்ணான்னு தீர்மானிக்கும்.
ம்.
ஆண் அப்படின்னா, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, ஜாதகத்தை வச்சு இந்த குழந்தை ஆண் பெண்ணுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ரெண்டு ட்வின்ஸ் பிறக்கிறாங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே ஜாதகம், ஆனால் ரெண்டு பேருடைய வாழ்க்கை வேறு வேறு மாதிரி இருக்குது.
ம். ஆமா.
இந்த அமைப்பு ஏற்படுது அப்படின்னா ஜாதகம் இருக்க கிரகங்களும் ராசிகளும் லக்னமும் இதுக்கான பதில் கொடுக்கறது இல்லையே, அதை தாண்டி ஒரு சக்தி இருக்குல்ல மேடம்.
ம். கண்டிப்பா.
அந்த அமைப்பு தான் இப்போ நான் சொல்லக்கூடிய பிரம்ம சிஸ்டங்கிற விதி. நம்முடைய தலையெழுத்து, அதாவது இந்த ரத்தம் தீர்மானிக்கும்.
ஓகே.
சரிங்களா? அடுத்து உடலில் கைகால் அசைக்கக்கூடிய ஒரு உடலுடைய ஆதிக்கம், குழந்தை அம்மா வயிற்றில் கருவில் இருக்கும்போது அந்த அமைப்பு தீர்மானிக்கும்.
ம்.
இது எல்லாம் சேர்ந்தது தான் ருது ஜென்ம விதி. அந்த ருது ஜென்ம விதி தான் உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதனுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கும், தலையெழுத்தை தீர்மானிக்கும்.
ஓகே.
அது போன ஜென்மத்துக்கும் இந்த ஜென்மத்துக்கும் உரிய சம்பந்தத்தை இந்த அகில உலகத்துக்கே எடுத்து சொல்லும்.
இன்னைக்கு அதை பார்க்கறது இல்லை நிறைய பேர். இந்த ஒரு விஷயத்தை, இந்த ருதுவாகிற இந்த ஆமாம் மேடம், நீங்கள் வேணால் என்னோட பதிவை பாருங்கள், உங்களுக்கு அதுக்கான பதில் கிடைக்கும்.
எனக்கே இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. ஓகே. கண்டிப்பா.
என்னென்னா, ஒருத்தர் கல்யாணம் ஆன தேதி, அந்த நாள், அந்த மாதம் ஒரு பெண் ருதுவாகிறாங்கன்னா அந்த தேதியோ அந்த மாதமோ அந்த கிழமையோ அவங்க வாழ்க்கையில் பிறக்கிற குழந்தையோட சம்மந்தப்பட்டிருக்கும், வரக்கூடிய கணவரோட சம்மந்தப்பட்டிருக்கும்.
ம். ம். ஓகே. ஓகே.
அப்படி இருந்தால் அவங்க போன ஜென்மத்தில் ஆண் பெண்ணாக இருக்கலாம், பெண் ஆணாக இருக்கலாம்.
ஓ!
ஆனால் அவங்க இந்த ஜென்மத்தில் மறுபடியும் கல்யாணம் ஏற்பட்டிருக்கு இல்லையா, அதுக்கு காரணம் போன ஜென்மத்தில் அவங்களுக்கு இருக்கிற கர்மா அவங்க வாழ்க்கையை அழிச்சிருக்கும்.
ம். ஓகே. ஸோ இந்த ஜென்மத்திலயும் அது தொடரணும்ன்றது இருக்கு.
இல்லை இந்த ஜென்மத்தில் அது தொடரும்.
ஓகே.
அது புண்ணியங்கள் இருந்தால் இந்த ஜென்மத்தில் அது நல்ல அமைப்பாக இருக்கும்.
ம்.
பாவமாக இருந்தால் இதுக்கு உண்டான கர்மாவை அவங்க அனுபவிப்பாங்க. அதுவும் 13 விதமான சாபங்கள் இருக்குது.
ம்.
இந்த 13 சாபத்தில் ஏதோ ஒன்றில் அவங்க கண்டிப்பாக அதோட தாக்கத்தை அதிகமாக உள்வாங்கி பிறப்பாங்க.
ஓகே.
அதிகப்படியாக பெண் சாபம் அப்படிங்கிறதுல 6 வகை இருக்குது.
ம்.
அந்த 6ல் ஏதோ ஒன்றில் அவங்க பிறப்பாங்க.
ஓகே. இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த ருது ஜென்ம விதி அப்படிங்கிறதுல ஒருத்தவங்களுக்கு திருமணம் ஆகுது, அந்த ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அதே தேதியிலயோ இல்ல மாசத்துலயோ வந்து குழந்தை பிறக்குது. ஸோ இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? ஒரு நீண்ட சந்தோஷமான வாழ்க்கை இருக்குமா? ஒரு சிலருக்கு வந்து கஷ்டம் நிறைஞ்ச வாழ்க்கையா தான் இருக்கும்.
கண்டிப்பாக மேடம்.
இது எப்படி அமையும் சார்?
மாங்கல்யம் அப்படிங்கிறது எந்த பிரச்சனை பாதிப்பை கொடுக்காது. ஆனால் அவங்களுடைய வயிற்றுல கருவாகிற குழந்தை இருக்கு இல்லையா, அந்த குழந்தை தான் இந்த கணவன் அப்பா அம்மாவுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கும்.
ஓகே.
ஏன்னா போன ஜென்மத்தில் இந்த அமைப்பு இருந்தனால தான் இவங்க இந்த ஜென்மத்திலையும் ஒன்று சேர்ந்துருக்காங்க.
ம்.
ஒன்று சேர்ந்தாலும் அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை தான் அவங்க 2 பேருடைய பாவத்தையும் புண்ணியத்தையும் தீர்மானிக்கும்.
ஓகே.
அப்போது இவங்க கல்யாணம் பண்ணும்போதே இந்த ருது ஜென்ம விதியில் ஷண்மானா இல்லை பிபதி அப்படின்னு 2 இருக்குது மேடம்.
ம். ஓகே.
இது ரெண்டும் திருமண பொருத்தத்தை வச்சு நம்ம பார்க்கணும்.
ம்.
இந்த அமைப்பை முறையாக செக் பண்ணிக்கணும்.
ஓகே.
திருமண பொருத்தம் அப்படிங்கிறது பொதுவாக 10 பொருத்தம் இருக்குது. அதில் 7 பொருத்தம், 5 பொருத்தம், 10 இருந்தாலும் கல்யாணம் பண்ணுறோம்.
ம்.
இதை தாண்டி பிபதி ஷண்மானா அப்படிங்கிற 2 வாக்கியம், 2 வார்த்தைகள், 2 அம்சம் ஜாதகத்தில் இருக்குது. அதை இன்னைக்கு யாருமே பார்க்குறதில்ல. இது வரைக்கும் எந்த ஒரு யாருமே இதை பற்றி வெளியில் சொன்னதும் இல்லை.
ஓகே.
இந்த ருது ஜென்ம விதியும் சொன்னதில்லை, பிபதி ஷண்மானா இந்த பொருத்தம் பற்றியும் வெளியே சொன்னதில்லை.
ம்.
இதுக்குள்ளே இன்னொன்று இருக்குது மேடம். அது என்னென்னா புத்திர சோகம்.
ம். ஓகே. ஆ.
சரிங்களா? இந்த அமைப்பை பற்றியும் யாரும் சொன்னதில்லை. இப்போது நீங்கள் கேட்குற மாதிரி ருது ஜென்ம விதியில் ஒரு கல்யாணம் ஏற்பட்டு ஒரு குழந்தை இருக்குன்னா அவங்க வாழ்க்கையில் மொதல் விஷயம் செல்வம் நல்லா சேரும்.
ம். ஓகே.
ஆண் பெண் எந்த குழந்தைன்னு ஒன்று பிறந்தாலே முதல் செல்வம் குழந்தை செல்வம்.
ம்.
அது அமைஞ்சிட்டா அவங்க வாழ்க்கையில் பணம், பேருப்புகள், சொத்து, சுகம் நல்லா வளரும்.
ஓகே.
சரிங்களா? முக்கியமாக பிறக்கிற குழந்தை அந்த வம்ச வர்க்கத்தோட சரித்திரத்தையும் தலையெழுத்தையும் மாற்றி போடும்.
ஓகே.
சரிங்களா? ஆனால் அவங்க மாங்கல்ய வாழ்க்கையில் இப்போ ஒரு பெண் பிறந்த தேதியில் அவங்க கணவர் பிறந்திருக்காரு, இல்லை பிறந்த தேதி எண் அந்த எண்ணில் அவங்க கணவர் பிறந்திருக்காருன்னா நம்ம அந்த பெண்ணோட அப்பாவோட வம்சாவளி கர்ம வினை என்னன்னு பார்க்கணும், கர்ம பலன் என்னன்னு பார்க்கணும்.
ம். ஓகே.
சரிங்களா? அதுவே அந்த பொண்ணுடைய குழந்தை அந்த பொண்ணுடைய ருதுவான தேதியோ மாசமோ கிழமையில பிறந்திருக்குன்னா இந்த குழந்தையோட அப்பா இருக்காரு பாருங்க, அப்பாவோடைய வம்சாவளி பாவ புண்ணியத்தை பார்க்கணும்.
ம். ஓகே.
இது ரெண்டும் சேர்ந்தா இது ரெண்டு இப்படி தான் இதை வந்து பிரித்து பார்க்க முடியும் மேடம். அப்போ தான் நம்ம வாழ்கிற வாழ்க்கை சரியா தப்பாங்கிறது தெரிய வரும். அப்படின்னா நம்ம பிறந்த இந்த பிறவி எடுத்ததுக்கான அர்த்தம் என்ன, இந்த பிறவியோட பலன் என்ன அப்படின்னு தெரிய வரும்.
ஓகே.
ஜாதகம் ஜோதிடத்தில் 12 கட்டம் இருக்குது. இந்த 12 அம்சத்தில் 1 ஆயுசுலேருந்து 12 விரயம் அப்படிங்கிற ஸ்தானம் வரைக்கும் இருக்கும்.
ம்.
இதில் எந்த இடத்த சார்ந்து ஒரு குழந்தை தன்னோட தாய் வயிற்றுல கரு உருவாகி பிறக்குதோ அதை சார்ந்து தான் அந்த குழந்தையுடைய விதி, தலையெழுத்து இது எல்லாமே தீர்மானிக்கப்படும்.
ஓகே. இப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா, எல்லாருமே இதுவரைக்கும் ஒரு தனிநபருடைய ஜாதகம் தானே பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப நீங்க சொன்ன மாரி பார்த்தோம்னா, ஒரு ஃபேமிலிக்கே வந்து ஜாதகம் பார்க்குறோம் அப்படிங்கிற மாரி இருக்கும்ல.
கண்டிப்பாக மேடம்.
இவங்களுக்கும் இப்படி ஒரு அமைப்பு இருக்கு. இப்போ அந்த குழந்தையுடைய கணவருக்கு ஒரு இது, அப்பா தந்தைக்கு இருக்கும், மனைவிக்கு இருக்கும்.
கணவருக்கு இருக்கும், மனைவிக்கு இருக்கும், அம்மாவுக்கு இருக்கும்.
இப்படி விஷயங்கள் இருக்கும்ல இப்ப.
இப்படி இருக்குல்ல மேடம். இப்போது ஒரு பெண்ணோட ஜாதகம் பார்க்குறேன்னா அந்த பெண் கண்டிப்பாக ருது அடைஞ்சிருப்பாங்க.
ம்.
ருது அடைஞ்சிருப்பாங்க. அந்த பொண்ணு கல்யாணம் ஏற்பட்டிருக்குன்னு வைங்க.
ம்.
நான் சொன்ன இந்த ருது அடைஞ்சதுக்கப்புறம் அந்த தேதி, கிழமை, நாள் யாருக்கும் அவங்க கணவருடைய குழந்தையோடைய ஒத்து போகுதோ இல்லையோ, ஒரு பெண்ணோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலே நம்மளால் இது எல்லாத்தையும் பதில் சொல்ல முடியும்.
ம். ஓகே.
ஏன்னா ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா அதில் 12 விஷயம் இருக்குது. 1வது இடம் ஆயுசு, 2 தனம் வாக்கு குடும்பஸ்தானம், 3 கூட பிறந்த சகோதர ஸ்தானம், இல்லை நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய பழக்க வழக்க நண்பர்கள் பழக்க வழக்கம், 4ங்கிற மாதுருஸ்தானம் அம்மாவை குறிக்கும்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த பெண் அம்மா ஆகிற ஸ்தானத்தை குறிக்கும். 5ங்கிறது பூர்வீக புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு அதில் 4 வார்த்தை இருக்குது. பூர்வீகம், புத்திரர்கள், இருக்கும் மனை, இல்லிடம், குழந்தை அப்படின்னு 4 சொல்வோம். இது நாளைக்கு என்ன அர்த்தம்னா, பூர்வீகங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சொத்து சுகம் அம்சம் எல்லாத்தையும் குறிக்கும்.
ம்.
புத்திரர்கள் அப்பா வம்ச வழி, அம்மா வம்ச வழியை குறிக்கும்.
ஓகே.
இருக்கும் மனை நம்ம வாழ்கிற வீடு, சொந்த வீடா, பூர்வீக வீடா, வாடகை வீடா, இல்லை தனியாக எங்கேயா தங்கியிருக்குமா, இருக்கிற இடத்த குறிக்கும்.
ம்.
அடுத்து இல்லிடம் குழந்தைன்னா பிறக்காத ஒரு குழந்தை.
ஓகே.
இந்த நாலும் சேர்ந்தது தான் பூர்வீக புண்ணியஸ்தானம். இதுதான் ஜாதகத்தில் 5வது இடம் பூர்வீக புண்ணியஸ்தானம்.
ம். ம்.
6ங்கிறது ருண ரோக சத்துருஸ்தானம்.
ஓகே.
அதாவது சண்டை, போட்டி, பகை, எதிரி, நோய், இல்லை நம்ம மேலே இருக்கக்கூடிய கடனாக இருக்கட்டும், சொந்தமாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் குறிக்கும்.
ம். ம்.
7 மாங்கல்யம், அது கலஸ்தரஸ்தானம்.
ஆமா.
8ங்கிறது உயிர்.
ம்.
அதாவது 1வது இடம் ஆயுசு, எத்தனை வருஷம் உயிரோடு இருக்குன்னு பார்க்குறது. 8ங்கிறது உயிர். நம்ம ஏன் இந்த பிறப்பு எடுத்தோம், இந்த பிறப்பு இந்த உடல்லேருந்து எத்தனை உயிர் ஏற்படுது, இல்லை எத்தனை உயிருக்கு பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது.
ஓகே.
அப்படின்னா இப்போ நீங்கள் பிறக்கிறீங்கன்னா, நீங்கள் அம்மா வயிற்றுல கருவாகி பிறக்கும் போதே உங்களுடைய 30வது வயசுல ஒரு புதுசாக ஒரு நாய்க்குட்டியை எடுத்து வளர்த்தணும், அந்த நாய்க்குட்டிக்கு இந்த பேர் வைக்கணும், அந்த நாய்க்குட்டியால் வெளியில் வண்டியில் போகிற யாரோ ஒருத்தர் அடிபட்டு கீழே விழுகணுங்கிறது அப்போவே தீர்மானிக்கப்பட்டது. அது இந்த வயசில் உங்களோட சம்மந்தப்பட்டு அதுக்கேற்ற வயசும் நாலு நேரம் வரும்போது அது நடக்கும்.
ஓகே. ஓகே.
சரிங்களா? இது உயிர்.
ம்.
உங்களால் சுற்றி இருக்கிற எத்தனை உயிருக்கு நல்லது நடக்குது கெட்டது நடக்குது நம்ம தீர்மானிக்கிறது 8வது இடம் அஷ்டமதி ஸ்தானம்.
ம்.
9ங்கிறது அப்பா, அப்பாவோட வம்சாவளி. 10 நம்ம செய்கிற வேலை தொழில்.
ம்.
11 இது எல்லாத்தாலையும் கிடைக்கிற லாபம். 12 இது எல்லாத்தாலையும் நமக்கு கிடைக்கக்கூடிய விரயம்.
ஓகே.
இது எல்லாம் சேர்ந்து தான் ஒருத்தரோட ஜாதகத்தை பார்க்க முடியும்.
ம்.
சரிங்களா? இப்போ ஒரு ஜாதகத்தில் இவ்வளோ இருக்குது, இது எல்லாமே அடக்கம். இந்த 12 அம்சமும் சேர்ந்தது தான் 12 ராசி, 27 நட்சத்திரம், 27 நட்சத்திரம், 9 கோள்.
கண்டிப்பா. ம். ம்.
நாங்கள் பார்க்குற வள்ளுவர் குல ஜோதிடம் அப்படிங்கிறதே, அதாவது வள்ளுவர் குலம் அப்படிங்கிறவங்க ஆதி காலத்துலேருந்து ஜாதகம் ஜோதிடம் பார்த்துட்டு வர ஒரு குலம்.
ம். ஆமா.
சரிங்களா? இவங்களுக்குன்னு ஒரு மொழி இருக்குது, அது பெயர் வாஞ்சி அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
அது என்னன்னா, அந்த மொழி அதில் பேசக்கூடிய வார்த்தைகள் என்னன்னா முழுக்க முழுக்க அறிவியல் சம்பந்தமான வான சாஸ்திர சம்பந்தமான வார்த்தைகள்.
ம். ஓகே. ஆ.
அதாவது இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடுக்கு பெயர் துகள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
துகள் அப்படின்னா கடவுள் துகளை குறிக்கும். ஏன்னா அதுதான் நமக்கு உள்ள இருக்க ஆன்மா, உயிர் சக்தி.
ம்.
நாம் அதை முழுங்கிறதுக்கு பேர் அணுக்கள் அப்படிம்போம்.
ஓகே.
அணுக்கள்னா ஆட்டமை குறிக்கும்.
ஆ.
இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைகளுமே, ஆமாம் ஆமாம் மேடம், ஒவ்வொரு வார்த்தைகளுமே அறிவியல் சார்ந்தும் இந்த ஜோதிடத்தை சார்ந்தும் வான சாஸ்திரத்தை சார்ந்தும் இருக்கும்.
ஓகே. சயின்டிஃபிக்கான நேம் தான் வந்து யூஸ் பண்ணுவீங்க. ஓகே.
அது வந்து ஒரு மொழியாகவே இருந்தது மேடம். இப்போ இதுபடி ஜாதகம் பார்க்குற முறை என்னன்னா, இப்போ நான் சொன்ன இல்லையா, இந்த ருது ஜென்ம விதி, இந்த புத்திர சோகம், திருமண பொருத்தத்தில் இருக்க விபதி சன்மானம் அப்படிங்கிற அம்சம் எல்லாமே பாருங்க.
ம். ஓகே.
ஜாதகம் இவங்க பார்க்குற அம்சம் எப்படின்னா, ஜாதக ஜோதிடத்துக்கு ஒரு பெரிய விளக்கு, ஒரு பெரிய அம்சம் இருக்குது.
ம். ஓகே.
அது என்னன்னா 4 வேதம், 6 சாஸ்திரம், 9 கோள், 12 ராசி, 18 புராணம், 27 நட்சத்திரம், 28 ஆகமம், 48 மண்டலம், 64 கலைக்காலம், 96 தத்துவம், 108 பிண்டம், 234 புவனம், 1008 அண்டம்.
ம்.
இவை அனைத்தும் இசைந்த சப்த சதல அதல விதல சுதல பாதாள மகாதல தராதல ஈரேழு 14 லோகம், 33 கோடி தேவர்கள், 8000 ரிஷிமார்கள், கருடர், கம்புருடர், சித்த வைத்தியர் ஆகியோர் பயந்து வியந்து கண்டு நடுங்கும் பூர்வீக மண்ணிலே பதிந்திருக்கும் பாதாள பைரவ தேவி இல்ல பைரவ தேவர், இவங்களுடைய வருகை தான் ஜாதகம்.
ம்.
சரிங்களா?
ஓகே.
ஆண் அப்படின்னா பைரவர், பெண் அப்படின்னா பைரவ தேவி.
ம்.
இவங்க இந்த பூமியில முதல் அடி கால் எடுத்து வைக்கிறாங்க இல்லையா, அதுதான் ஒரு குழந்தையோட ஜாதகம்.
ஓகே.
அந்த ஜாதகங்கிறது ஆதி காலத்துல பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் ஜாதகத்தை யார்கிட்ட எழுதியிருப்பாங்கன்னா ஒரு வள்ளுவர் அப்படிங்கிறவங்க கிட்ட எழுதியிருப்பாங்க.
ம். ஆமா. ஆ.
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை விசாரிச்சு பாருங்க முன்னோர்கள் கிட்ட.
ம்.
என்ன ஆகும்னா, ஏன் அவங்க கிட்ட எழுதுறாங்கன்னா, இந்த இந்த சாஸ்திர இந்த ஜாதக ஜோதிட விதின்னு இருக்கு இல்லையா, இதை எழுதி கொடுக்கறதும் இதை பார்க்கறதும் சித்த வைத்தியம் மருத்துவர் சார்ந்து இருக்கிற அமைப்பும் இதுதான் அவங்களுடைய தொழில் அப்படின்னு ஆதி காலத்திலேயே இருக்கு. அந்த காலத்துல எல்லாருக்கும் படிப்பறிவு இருக்கோ இல்லையோ கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன்னா முன்னோர்கள் ரொம்ப பெரிய அம்சம்.
ம். ஆமா, கண்டிப்பா.
ஆனா ஜாதக ஜோதிட பார்க்கறது யாருன்னா வள்ளுவர் குலம் அப்படின்னு இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு இந்த கிரகத்தையும் நட்சத்திரத்தையும் கோள்களையும் கணக்கு பார்க்குற அம்சம் அப்பவே இருந்திருக்கு.
ஓகே.
சரிங்களா? அந்த அம்சம் என்ன ஆகும்னா, அப்ப இருந்து இப்போ வரைக்கும் ஒருத்தருடைய விதி என்ன அப்படிங்கிறத பிரிச்சு எழுதி கொடுக்கக்கூடிய அம்சம் இருக்கு.
ஓகே.
இது வருஷம் ஆக ஆக இன்னைக்கு இதோட ஆதிக்கம் கம்மியா இருக்கு மேடம். ஆனா ஆதி காலத்துல இல்ல உங்க வீட்டு நம் முன்னோர்கள் எல்லாருமே வள்ளுவர் அவங்க கிட்ட ஜாதகம் எழுதியிருப்பாங்க.
ம். ம்.
இன்னமும் அது தொடர்ந்திருந்தால் இந்த ஜாதகத்துல இப்ப நான் சொன்ன இந்த ரகசியங்கள் வெளியே வராம அழிஞ்சிருக்காது.
கண்டிப்பா. ஸோ ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. இதுல எனக்கு இன்னொரு கேள்வியும் வந்து தோணுது.
மேடம் சொல்லுங்க மேடம்.
இப்ப நீங்க வந்து அந்த பெண்கள் கான ருது ஜென்ம விதி அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. அதுவும் பெண்கள் பூப்படைகிற நாள் வந்து கணவன் அமைவதோ இல்ல குழந்தை அமைவதோ இந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு நிறைய பேர் வந்து எனக்கு கரெக்டா தெரியலைங்க, எனக்கு இந்த மாசமா இருக்கும், இந்த டேட்டா இருக்கும், நிறைய பேர் அதை வந்து ஞாபகம் வச்சுக்க மாட்றாங்கல்ல.
ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை. அதுதான் நம்ம tamil கலாச்சாரம் அழிவுக்கு முதல் படியே.
ஓகே. ஆனா எல்லாருமே பிறந்த நேரத்தை தான் கரெக்டா.
கண்டிப்பா பிறந்த நேரமும் முக்கியம். ஒரு பெண் ருதுவாகிற நேரம் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஏன்னா மேடம், இந்த அமைப்பு தான் வந்து அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆண்களோட தலையெழுத்தை தீர்மானிக்கும்.
ஓகே.
அப்படின்னா அது அப்பாவா இருக்கட்டும், கூட பிறந்த அண்ணா தம்பியா இருக்கட்டும், அவங்களுக்கு வர கணவராக இருக்கட்டும், கணவர் இல்லை அவங்களுக்கு பிறக்கிற குழந்தையா இருக்கட்டும், இந்த ஆண் அப்படின்னு அவங்களை சுற்றி இருக்கிற எல்லாரோட தலையெழுத்தையும் தீர்மானிக்கிறது பெண் தான்.
ம். ஓகே.
அது ருது ஜென்ம விதி தான் தீர்மானிக்கும்.
ஓகே. இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ சயின்டிஃபிக்கலாக சில விஷயங்கள் டாக்டர்ஸ் எல்லாம் சொல்ற ஒரு விஷயம், இப்போ ஜங்க் ஃபுட்ஸு நிறைய சாப்பிட்றதுனால குழந்தைகள் வந்து சீக்கிரமே வந்து பூப்படைகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து பார்க்குறோம். இது எப்படி இந்த கால சூழ்நிலைக்கு எப்படி சாத்தியமாகும்?
மேடம் மேடம் உணவுங்கிறது இயற்கை கொடுக்கறதா மேடம், சரிங்களா?
ம்.
அது இயற்கையான நம்ம மொழி இயற்கையாக உணவாக சாப்பிட்டாலும், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஜங்க் ஃபுட் இதெல்லாம் சாப்பிட்டாலும், இந்த உடல் இல்லை உடம்புல இருக்க ஹார்மோன் தானே அதை தீர்மானிக்குது.
ம்.
அதுக்கு இந்த 9 கோள் சம்மந்தப்பட்டிருக்குல்ல மேடம்.
ம்.
நம்ம உடம்புல படுற சூரிய ஒளியாக இருக்கட்டும், சந்திர கிரகத்தோடைய ஆதிக்கமாக இருக்கட்டும், இல்லை 9 கோள்களுடைய ஆதிக்கமாக இருக்கட்டும், இதுதான் இந்த பூமியில் ஒரு குழந்தை ஒரு பெண்ணாக பிறந்ததுலேருந்து பெரிய பொண்ணு ஆகிற வரைக்கும் அவள் குழந்தை தான்.
ம்.
இந்த ருது அடையிற அமைப்பை அந்த உடலோடைய ஆதிக்கம் தானே தீர்மானிக்குது.
ஆ.
அந்த உடலோடைய ஆதிக்கங்கிறது 12 ராசி. நம்ம உடம்புல இருக்க 12 உறுப்புகள் தான் 12 ராசி.
ஓகே.
அப்போது ஒரு பெண் இப்போ இருக்க இந்த நாளில் இந்த நேரத்தில் ருது அடையணுங்கிறது அந்த குழந்தை அவங்க அம்மா வயிற்றுல கரு உற்பத்தியான நேரம் எழுதப்பட்ட விதி.
ஓகே. இது வந்து எழுதப்பட்ட விதி தான்.
இப்போ வந்து என்னன்னா, ஒரு சிலருக்கு பொதுவாக கல்யாணம் அப்படின்னு ஒன்று இருக்குன்னு வைங்களேன், கல்யாணம் இல்லை குழந்தை பிறக்கிறதே இருக்கட்டும், இதை ரெண்டை பாருங்க.
ம். ம்.
ஜாதகம் படி பார்க்கும்போது நேரம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
சரிங்களா? எவ்வளோ ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் குரு பலன், குரு பார்த்தா கோடி குற்றம் விலகும், கோடி நன்மை.
ஆமா.
சரிங்களா? அந்த குரு பார்க்குது 5 7 9 இருந்தால் அவங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் பாதிப்பு இருக்காது, ஜென்மச்சனி கண்டச்சனி எந்த அமைப்பு இருந்தாலும் பாதிப்பே இருக்காது.
ம்.
ஆனால் அப்படி 100க்கு 90% குரு பலன் நேரம் நல்லா இருந்தும் அவங்களுக்கு கல்யாணம் ரொம்ப வருஷம் ஆகாமல் இருக்கும்.
ஓகே. ம். அதுக்கு இதுதான் காரணமா?
இல்லை சொல்கிறேன் மேடம், ரொம்ப வருஷம் ஆகாமல் இருக்கும்.
ம்.
இல்லை ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாமல் இருக்கும்.
ம்.
சரிங்களா? இல்லை கல்யாணமாகி அந்த நேரம் நல்லா இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் பிரிவினை, கணவன் மனைவி பிரிவாங்க, இல்லை யாரோ ஒருத்தர் இறப்பாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, இவங்க ரெண்டு பேருடைய ஜாதக ஜோதிட விதி வேலை செய்தா இல்லை.
ஓகே. ம்.
ஜாதகம் நேரம் நல்லா இருந்தால் அதுபடி நடந்திருக்கணும்ல.
ம்.
அப்போது நேரம் நல்லா இருந்தும் இந்த அமைப்பு நடக்கலை அப்படின்னா இந்த ஜாதக ஜோதிட விதிக்கு அப்பாற்பட்ட சக்தி இங்கே இருக்குது, அவங்கள இயக்குது அப்படின்னு அர்த்தம் இல்லை மேடம்.
ஓ! கண்டிப்பா.
அது என்னன்னு பார்க்கணும். அதுதான் இந்த 12 ராசி, லக்னம், 9 கோள், இந்த அமைப்புகள், 27 நட்சத்திரம், இதுக்கு அப்பாற்பட்ட சக்தி அப்படிங்கிற பிபதி, ஷண்மானா, தாசாந்தரம், பிரணோதம், வாகிந்தம் அப்படின்னு நம்ம உடம்பு 3 விதமாக பிரிக்கிற அமைப்பு இருக்குது.
ம். ஓகே.
இதை தாண்டி பிரம்மசிஸ்திரம், ததம், பெண்ணுடைய ருது ஜென்ம விதி, இதில் சகான திசையா தகான திசையா இப்படி ஒரு கணக்கு இருக்குது மேடம்.
ம்.
இதை பார்த்தாதான் இந்த அமைப்பெல்லாம் தெரிய வரும். இல்லாத வரைக்கும் ஜாதகத்தில் இருக்க கிரகங்கள், இன்னைக்கு எல்லாரும் சொல்றது 9 கிரகங்களை பற்றி பேசுகிறாங்க, அது உண்மைதான்.
கண்டிப்பா. ம்.
ஆனால் அந்த கிரகங்கள் ஏன் வேலை செய்யுது?
ம்.
அந்த கிரகம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒன்று தான்.
ஆமா.
ஒரே ட்வின்ஸ் ஆணும் பிறக்கிறோம் பெண்ணும் ஒரே வயிற்றுல கருவாய் பிறக்கும் இருக்காங்க.
ம்.
பெண் ருதுவாகிற நேரம் அந்த ஆணுக்கு என்ன ஆகும்? இல்லை பெண்ணுக்கு கல்யாண நேரம், கல்யாணம் ஆகிற நேரமும் அந்த ஆணுக்கும் ஆகணும் இல்லை, அது நடக்கல.
ஆமா.
பெண்ணுக்கு குழந்தை பிறக்கும் போது அந்த ஆணோட வாழ்க்கையில ஏதோ ஒரு மாற்றம் இருக்கும்ல மேடம், அதுவும் இல்லை.
ம்.
இப்போ இந்த இடத்துல ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல மேடம். இது எல்லாத்துக்கும் பதில் வந்து இந்த கிரகத்துக்கும் ராசிக்கும் லக்னத்துக்கும் நட்சத்திரத்துக்கும் முன்னாடியே இருக்கு.
ஓகே.
அதை பார்த்து சொல்றவங்க தான் ஆதி காலத்துல இப்போ வரைக்கும் வள்ளுவர் குல ஜோதிடர்களாக இருந்திருக்காங்க. இன்னைக்கு அதோடைய தாக்கமும் அதோட வளர்ச்சியும் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக இருக்குது.
Okay sir.
இதுதான் மேடம் இதோட அர்த்தம்.
ரொம்ப எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம்.
நீங்கள் இதை கன்ஃபார்ம் பண்ணதுக்காக என்னோட பேஜில் ருது ஜென்ம விதின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன்.
ம். ம்.
அந்த லிங்க் உங்களுக்கு அனுப்புகிறேன், இல்லை நீங்களும் செக் பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு புரியும்.
கண்டிப்பா. கண்டிப்பா. சார் எனக்கு தெரிஞ்சு இதுவே வந்து நெறைய பேருக்கு என்னடா இப்படி ஜோதிடத்துல இப்படி ஒரு விஷயம் இருக்கா? அப்படிங்கிறதே எனக்கு தெரிஞ்சு இப்பதான் அத கேட்டிருப்பாங்கன்னு நெனைக்கிறேன்.
இருக்கு மேடம்.
ஸோ ரொம்ப அழகா ரொம்ப டீட்டெயிலா அத பத்தி முழு விவரம் எங்களுக்கு குடுத்திருந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி மேடம். நன்றி மேடம்.